بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தொழுகையின் முக்கியத்துவத்தை பற்றியும் சொர்க்கத்தின் சாவியாக இருக்கும் இந்த வணக்கம் தொழுகை என்கிற இந்த இபாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீசுகளின் அடிப்படையில் நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் சில முக்கியமான தகவல்களை நாம் பார்த்தோம். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, தொழுகை என்கிற இந்த வணக்கத்தில், இந்த இபாதத்தில் தான் ஒரு அடியான் தன்னுடைய ரப்பை அல்லாஹ்வை அதிகமாக நெருங்கி செல்கிறான். இவ்வாறு இந்த இபாதத்தை கொண்டு நாம் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நெருங்குகிறோம் என்பதற்கு இரண்டு விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ளலாம். ஒரு விஷயம் என்ன? ஒரு அடியார் தொழுகையில் அல்லாஹ்வை நெருங்கி செல்கிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் தொழுகையில் ஓதும் பொழுது அல்லாஹ் நமக்கு பதிலளிக்கிறான். ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், கஸ்ஸம்து ஸலாத பைனி வ பைனி அப்தி, நான் தொழுகையை எனக்கும் என்னுடைய அடியாருக்கும் மத்தியிலே பிரித்து கொண்டேன் இரண்டு பங்குகளாக, எனக்கு ஒரு பங்கு, அடியானுக்கு ஒரு பங்கு. எனவே அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஹமீதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்தான். அடுத்த வசனத்தை ஓதும் பொழுது அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும் பொழுது என் அடியான் என்னை புகழ்ந்தான். அடுத்த வசனத்தை மாலிக் யௌமித்தீன் என்று ஓதும் பொழுது மஜ்ஜதனி அப்தி, என் அடியான் என்னை மகிமைப்படுத்தினான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேர்வழியை காட்டியா அல்லாஹ் என்கிற பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது என் அடியான் என்னிடம் பிரார்த்தனை செய்கிறான், என் அடியான் கேட்டதை நான் கொடுப்பேன். இப்படி நாம் ஒவ்வொரு வசனமாக ஓத அல்லாஹ் அந்த வசனங்களுக்கு பதிலளிக்கிறான் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வை நாம் நெருங்கி செல்கிறோமா இல்லையா?
நிச்சயமாக நெருங்கிச் செல்கிறோம், அல்லாஹ்வோடு உரையாடுகிறோம். எனவேதான் தொழுகையில் சக மனிதர்களோடு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அல்லாஹ்வோடு பேசிக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வோடு தொடர்பில் இருக்கிறோம். அந்த நேரத்திலே மற்ற காரியங்களை செய்வது, சக மனிதர்களோடு பேசுவது என்பது கூடாது. ஒரு தொழுகையாளி தொழுகை நிற்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்கி துப்ப வேண்டாம் என்று சொல்லும் பொழுதும், ஏனெனில் அவர் தன் இறைவனோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணத்தை சொல்கிறார்கள். எனவே தொழுகை நாம் அல்லாஹ்வோடு பேசுகிறோம், அல்லாஹ்வை நெருங்கி செல்கிறோம். சரி, இரண்டாவது விஷயம் என்ன? தொழுகையை கொண்டு நாம் அல்லாஹ்வை நெருங்குகிறோம் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் சஜிதாவை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ரப் மா யகூனு அல்-அப்து இலா ரப்பிஹி வஹுவ சாஜித் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ. ஒரு அடியார் தன் இறைவனை அதிகமாக நெருங்கி செல்லக்கூடிய தருணம்தான் அவர் சஜிதாவில் இருக்கக்கூடிய நிலை. எனவே சஜிதாவில் நீங்கள் அதிகம் துவா செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் தொழுகையில் அல்லாஹ்வை நெருங்கிச் செல்கிறோம். அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்தான இபாதத்து தான் இந்த தொழுகை. எனவே அந்த தொழுகையை சட்டம் அறிந்து கல்வியின் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத வழிமுறைப்படி சரியாக தொழ வேண்டும். இப்போது நாம் இன்ஷா அல்லாஹ் சிஃபத்து ஸலாத்தின் நபி ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய புத்தகத்தில் ஷேக் அல்பானி ஒவ்வொரு தலைப்பாக என்ன விஷயங்களை தொழுகை குறித்து சொல்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். முதல் தலைப்பு இஸ்திக்பாலுல் கிப்லா, இஸ்திக்பாலுல் கஅபா, கஅபாவை முன்னோக்கி தொழுவது. ஏற்கனவே நாம் தூய்மை, தஹாரத், வுது தொடர்பான விஷயங்களை பார்த்திருக்கிறோம். தொழுகைக்கு வுது என்பது, தூய்மை என்பது ஒரு அடிப்படை நிபந்தனை. அதேபோல்தான் தொழுகைக்கு ஒரு அடிப்படை நிபந்தனை, ஒரு கண்டிஷன், அரபியில் ஷர்த்து என்று சொல்வார்கள். தொழுகைக்கான ஒரு ஷர்த்து, ஒரு நிபந்தனை தான் இஸ்திக்பாலுல் கஅபா, கஅபாவை முன்னோக்கி தொழுவது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காம இலா ஸலாத்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நின்றால் இஸ்தக்பலல் கஅபத ஃபில் ஃபர்தி வன் நஃபிலி, கடமையான தொழுகையாக இருக்கட்டும், நஃபில் உபரியான தொழுகையாக இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவை முன்னோக்கி தான் நிற்பார்கள்.
وأمر بذلك فقال للمسيء صلاته. ஒரு சஹாபி ஒன்றுக்கு பல முறை தவறாக தொழுதார்கள். அந்த சஹாபிக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்கும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் கட்டளையிட்டார்கள். நபி அவர்கள் கூறினார்கள் அந்த சஹாபியை பார்த்து, இதா கும்த இலா ஸலாத்தி, நீ தொழுகைக்காக புறப்பட்டால், தொழுகைக்காக நீ நின்றால், ஃபஅஸ்பிகில் வுது, வுதுவை முறையாக சரியாக செய்துவிட்டு, சும்ம இஸ்தக்பிலில் கிப்லத ஃபகப்பிர், பிறகு கிப்லாவை முன்னோக்கி நின்று தக்பீர் சொல்லி அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி தொழுகையை ஆரம்பி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறாக பல முறை தொழுத அந்த நபித்தோழருக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்கும் பொழுது இவ்வாறு சொன்னார்கள். எனவே கிப்லாவை முன்னோக்கி தொழுவது தொழுகையின் நிபந்தனைகளில், கண்டிஷன்களில் ஒரு கண்டிஷனாகும், ஒரு நிபந்தனையாகும். அடுத்து ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், وَكَانَ صلى الله عليه وسلم في السفر يصلي النوافل على راحلته ويوتر عليها حتى توجهت به شرقا حيث توجهت به شرقا وغربا. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபில் தொழுகையில், குறிப்பாக பயணத்தில் இருக்கும் பொழுது நஃபில் தொழுகையில் ரசூல் என்ன செய்வார்கள்? சவாரி மீது, ஒட்டகம், கழுதை இது போன்று சவாரி மீது ரசூல் அவர்கள் ஏறி உட்கார்ந்து விடுவார்கள். உட்கார்ந்தபடி ரசூல் அவர்கள் என்ன செய்வார்கள்? தொழுவார்கள். வித்தர் தொழுகை இது போன்ற ஐவேளை தொழுகை அல்லாத வித்தர் தொழுகை அல்லது ஃபஜருடைய முன் சுன்னத் 2 ரக்காத், இதெல்லாம் நஃபில், அதாவது உபரியான தொழுகைகள். அப்படிப்பட்ட ஒரு வித்தர் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனம் மீது உட்கார்ந்து தொழுவார்கள். அந்த வாகனமோ மஷ்ரிக் மக்ரிப் என்று மேற்கு கிழக்கு என்று திசை மாறி மாறி போகும் அந்த வாகனம், அந்த ஒட்டகம். ஆனால் ரசூல் அவர்கள் தொழுவார்கள். وفي ذلك نزل قوله تعالى فأينما تولوا فثم وجه الله. எனவே இப்படி நஃபில் தொழுகை, அதாவது ஐவேளை தொழுகை அல்லாத மற்ற எந்த சுன்னத் நஃபில் தொழுகையாக இருந்தாலும் வாகனத்தின் மீது உட்கார்ந்து இப்படி தொழலாம். அந்த வாகனம் கிழக்கு மேற்கு என்று எந்த திசையில் திரும்பினாலும் பிரச்சனை இல்லை, ரசூல் அவர்கள் தொழுவார்கள். இதை குறித்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த வசனம் இறங்கியது. பக்கரா அத்தியாயம் 115, பக்கரா சூராவிலே 115வது வசனம் இறங்கியது. ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எந்த திசையில் திரும்பினாலும் அங்கு அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது. வகான யர்கஅ வயஸ்ஜுத் அலா ராஹிலதிஹி ஈமாஅன் பிரஅஸிஹி வயஜஅல் அஸ்ஸுஜூத அக்ஃபத் மினர் ருகூ.
அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான தொழுகை, ஐவேளை தொழுகை அல்லாத சுன்னத்தான அல்லது நஃபிலான தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தின் மீது உட்கார்ந்து தொழுதால் அப்போது என்ன செய்வார்கள்? வாகனத்தின் மீது உட்கார்ந்தபடியே ருக்குவும் செய்வார்கள், சஜ்தாவும் செய்வார்கள். எப்படி? தலையை அசைத்து, தலையால் செய்கை செய்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்வார்கள், சஜ்தா செய்வார்கள். ப்ராப்பராக ருக்கு செய்ய முடியாது, ப்ராப்பராக வாகனத்தில் உட்கார்ந்து தரையில் தலையை வைத்து சஜிதா செய்வது போல் செய்ய முடியாது. எனவே அங்கு தலையை அசைத்துதான் ருக்கு சஜிதா செய்ய வேண்டும். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு எவ்வளவு தலையை சாய்ப்பாரோ அதை விட சற்று அதிகமாக சஜிதா செய்யும் பொழுது குனிவார்கள், தலையை சாய்த்துக் கொள்வார்கள் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். இது எல்லாமே ஹதீஸில் வந்த செய்திகளை தான் ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அடுத்ததாக, وكان أحيانا إذا أراد أن يتطوع على ناقته استقبل بها القبلة فكبر ثم صلى حيث وجهه ركابه. ஆம், சில சமயம் ரசூல் அவர்கள் என்ன செய்வார்? தொழுகையின் ஆரம்பத்திலே ஹிப்லாவை முன்னோக்கியவாறு ஒட்டகத்தை நிப்பாட்டிவிட்டு ஹிப்லாவை முன்னோக்கியவாறு தன்னுடைய அந்த சுன்னத்தான தொழுகையை ரசூல் அவர்கள் ஆரம்பிப்பார்கள். ஹிப்லாவை முன்னோக்கி ஆரம்பித்த பிறகு அந்த வாகனம் எங்கு திரும்பினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டுதான் இருப்பார். ஹிப்லா மாறினாலும் ரசூல் அவர்கள் தொழுகை விடமாட்டார். ஆம், وكان إذا أراد أن يصلي الفريضة نزل فاستقبل القبلة. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான தொழுகையை தொழ நாடினால் வாகனத்தில் உட்கார்ந்து தொழ மாட்டார்கள். மாறாக கீழே இறங்கி ஹிப்லாவை முன்னோக்கி நின்று ருக்கு செய்து ப்ராப்பராக சஜிதா செய்து கீழே இறங்கி தான் தொழுவார்கள் என்று ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே இதை இப்போ இதுவரை சொன்ன செய்திகளை அடிப்படையாக கொண்டு என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஹிப்லா முன்னோக்கி தொழுவது அடிப்படை நிபந்தனை. அந்த தவறாக பல முறை தொழுத அந்த சஹாபியை பார்த்து ரசூல் அவர்கள் இதை தான் சொன்னார்கள், ஹிப்லாவை முன்னோக்கி நின்று தக்பீர் சொல்லி தொழுகையை ஆரம்பித்து விடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிப்லாவை முன்னோக்கி தான் தொழுவார்கள். பயணத்தில் இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான தொழுகை பொறுத்தவரையில் வாகனத்தில் உட்கார்ந்து ரசூல் அவர்கள் கடமையான தொழுகையை நிறைவேற்ற மாட்டார். வாகனத்தை நிப்பாட்டி கீழே இறங்கி ஹிப்லாவை முன்னோக்கி நின்று ருக்கு சஜிதா எல்லாமே செய்ய வேண்டிய முறைப்படி சரியாக தான் செய்து தொழுவார்கள். ஆம், ஐவேளை தொழுகை அல்லாத வித்திரு தொழுகை போன்ற உபரியான தொழுகையாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் உட்கார்ந்தபடி தொழுவார்கள். அந்த வாகனம் எந்த திசையில் திரும்பினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பொருட்படுத்த மாட்டார். ஆம், ரசூல் அவர்கள் என்ன செய்வார்கள்? சில சமயம் வாகனத்தை ஹிப்லாவை முன்னோக்கி நிப்பாட்டி விட்டு ரசூல் அவர்கள் தொழுகை ஆரம்பிப்பார்.
ஆரம்பிக்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்கி இருப்பார்கள் ரசூல் அவர்கள். அதற்கடுத்து அந்த வாகனம் எப்படி திரும்பினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகையை விடமாட்டார்கள், தொழுது கொண்டிருப்பார்கள். எனவே நஃபிலான தொழுகையை வாகனத்தில் தொழுதால் அப்போது கிப்லாவை முன்னோக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதற்கான சான்று இது. சரியா? சரி, அடுத்ததாக வேறு எந்த இடத்தில் கிப்லாவை முன்னோக்காமல் தொழுதாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னால், وَأَمَّا فِي صَلَاةِ الْخَوْفِ الشَّدِيدِ, எதிரிகளுடைய கடுமையான பயம் இருக்கக்கூடிய சமயத்தில் தொழும் பொழுது அப்போது ரசூல் அவர்கள் என்ன செய்வார்கள்? فقد سن لأمته أن يصلوا رجالا قياما على أقدامهم أو ركبانا مستقبل القبلة أو غير مستقبلها. எனவே கடுமையான பயத்திலே எதிரிகள் முன்னோக்கி வருகிறார்கள் அல்லது களத்தில் தொழுகிறோம் என்று சொன்னால் அந்த சமயத்திலே நின்று தொழலாம், நடந்து கொண்டே தொழலாம், அல்லது வாகனத்தில் உட்கார்ந்தபடி தொழலாம். ஹிப்லாவை முன்னோக்கி தொழ முடிந்தால் அல்ஹம்துலில்லாஹ், ஹிப்லாவை முன்னோக்க முடியாவிட்டாலும் அதே நிலையில் எந்த திசையை நோக்கி வேண்டுமானாலும் தொழலாம். இப்படி எதிரிகளுடைய பயத்தில் அச்சத்தில் தொழும் பொழுது அந்த நேரத்திலும் ஹிப்லாவை முன்னோக்குவது அவசியமில்லை. எனவே மீண்டும் சொல்கிறேன், ஹிப்லாவை முன்னோக்கி தொழுவது தொழுகை நிபந்தனைகளில் ஒன்று. இதைதான் அல்லாஹ்வும் குர்ஆனில் சொல்கிறான். 143, 144 இந்த வசனங்கள் எடுத்து பாருங்கள். ஹிப்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சஹாபியை பார்த்து ஹிப்லாவை முன்னோக்கி தக்பீர் சொல்லி தொழுகையை ஆரம்பித்து விடு என்று சொன்னார்கள். ஹிப்லாவை முன்னோக்கி தொழுவது அவசியம். ஆனால் அதில் விதிவிலக்காக பயணத்தில் வாகனத்தில் இருந்தபடி தொழுதால் ஹிப்லாவை முன்னோக்கவில்லை என்று சொன்னாலும் தப்பில்லை. நம்பர் 1. நம்பர் 2, எதிரிகளுடைய அச்சத்திலே பயத்திலே அல்லது களத்திலே இருக்கும் பொழுது தொழுதாலும் எப்படி முடியுமோ அந்த நிலையில் தொழ வேண்டும். இது இரண்டாவது விதிவிலக்கு. இذا اختلطوا فإنما هو التكبير والإشارة برأسه. எனவே களத்திலே எதிரிகளோடு சந்திக்கும் பொழுது அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி ஆரம்பித்து செய்கை மூலமாக தொழுகை தொழுது முடித்துவிட வேண்டும். அங்கு ருக்கு செய்ய முடியாது, சஜிதா செய்ய முடியாது, உட்கார முடியாது. அத்தஹியாத்துக்கு செய்கை மூலமாகவே தொழுவதாக நினைத்து தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். வகான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி கிப்லா, மஷ்ரிக் மற்றும் மக்ரிபுக்கு மத்தியில் தான் கிப்லா இருக்கிறது. சூரியன் உதிக்கக்கூடிய அந்த திசை, அந்த திசைக்கும் மேற்குக்கும் மத்தியில் தான் கிப்லா இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த இப்போது நாம் சொன்ன அந்த ஹதீஸின் அடிப்படையில் கஅபத்துல்லாவுக்கு முன்னால் நேரடியாக முன்னால் நின்று தொழுதால் எக்ஸாக்டாக அந்த கஅபாவை முன்னோக்கி அதை பார்த்து தொழ வேண்டும். சரியா? கபலா கஅபாவை எக்ஸாக்டாக முன்னோக்கி. சரி, நம்முடைய கண்களுக்கு முன்னால் காபத்துல்லா இல்லை என்று சொன்னால் காபத்துல்லா இருக்கக்கூடிய திசை தான் நமக்கு ஹிப்லா. காபத்துல்லா எக்ஸாக்ட் அந்த கட்டடம், அந்த கஅபா என்கிற அந்த கட்டடம் ஹிப்லா கிடையாது. கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தூரமாக இருக்கிறோம் என்று சொன்னால் அங்கு காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த திசை தான் ஹிப்லா, அந்த டைரக்ஷன். எனவே தான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியிலே, மஷ்ரிக் மக்ரிபுக்கு மத்தியில் தான் ஹிப்லா இருக்கிறது. என வந்த வகையில் உதாரணத்திற்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு ஹிப்லாவுடைய திசை என்ன? வெஸ்ட், இந்த மேற்கு திசையில், நார்த் வடக்கு திசை, மேற்கில் வடக்கு திசையில் தான் ஹிப்லா இருக்கிறது. அந்த திசையை நோக்கி பள்ளிவாசலை கட்டி அந்த திசையை நோக்கி தொழுதால் போதுமானது. எக்ஸாக்டாக நாம் தொழக்கூடிய இடத்திலிருந்து அப்படியே ஆரம்பித்தால் காபத்துல்லா போய் சென்று அடைய வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. அது மிக சிரமமான அல்லது சாத்தியப்படாத ஒரு காரியம், எக்ஸாக்டாக காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுவது. ஆம், காபத்துல்லா இருக்கக்கூடிய திசையை நாம் முன்னோக்க வேண்டும். அது நாம் வசிக்கக்கூடிய பகுதியை பொறுத்து பார்த்தால் அது நார்த் வெஸ்ட். சரி, அடுத்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு செய்தி அறிவிக்கிறார்கள். குன்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மஸீரத்தின் அவ் சரியத்தின் ஃபஅஸாபனா கைமுன் ஃபதஹர்ரைனா ஃபக்தலஃப்னா ஃபில் கிப்லா. ஒரு பயணத்தில் நாங்கள் இருந்தோம், ஒரு போருக்கான ஒரு பயணம் அல்லது ஏதோ ஒரு பயணம். அந்த பயணத்தில் இருக்கும் பொழுது மழை பெய்தது, மேகமூட்டமாக இருந்தது. அப்போது ஹிப்லா எது என்று நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. சில பேர் இது ஹிப்லா என்று சொன்னார்கள், சில பேர் அது ஹிப்லா என்று வேறு திசையை சொன்னார்கள். அப்போது நம்மில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு திசையை நோக்கி தொழுகை நடத்தினார். தொழுகை தொழுது முடித்த நம்மில் சிலர் கோடு கிழித்து வைத்தார்கள். எந்த திசையை நோக்கி தொழுதிருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக கோடுகளை கிழித்து வைத்திருந்தார்கள். சரி, ஃபலம்மா அஸ்பஹ்னா, காலையில் நாம் எழுந்த பொழுது நதர்னாஹு, கிழிக்கப்பட்ட அந்த கோடுகளை நாம் பார்த்தோம். பார்த்தால் ஃபைதா நஹ்னு ஸல்லைனா அலா கைரில் கிப்லா, தவறான திசையை நோக்கி தான் நாங்கள் தொழுதிருக்கிறோம். இரவில் எந்த ஹிப்லாவை எந்த திசையை நோக்கி தொழுதார்களோ அங்கு கோடு கிழித்து வைத்திருந்தார்கள் அடையாளத்துக்கு. காலையில் எழுந்து பார்த்தால் அது ஹிப்லா இல்லை, வேறு ஏதோ ஒரு திசையில் தொழுதிருந்தார்கள். ஃபதகர்னா தாலிக லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து சொன்னோம். தவறான ஹிப்லாவின் முன்னோக்கி தொழுது முடித்து விட்டோம் யா ரசூலல்லாஹ் என்று. ஃபலம் யஅமுர்னா பில் இஆததி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் தொழ வேண்டும் என்று கட்டளை இடவில்லை. என்ன அர்த்தம்? ஒருவர் தவறான திசையை நோக்கி ஹிப்லாவாக நினைத்து தொழுது முடித்து விட்டாலும் அவருக்கு மீண்டும் ஹிப்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. எனவே இந்த இடத்திலும் ஹிப்லா என்று நினைத்து தவறான திசையை நோக்கி தொழுதிருந்தால் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். அவர்களுக்கும் அந்த கண்டிஷன் என்பது மன்னிக்கப்படும். ஹிப்லாவை முன்னோக்கி தொழுதால்தான் தொழுகை என்கிற அந்த கண்டிஷன் மன்னிக்கப்படும். இது மூன்றாவது இடம். யாருக்கெல்லாம் ஹிப்லா மன்னிக்கப்படும்? நம்பர் 1, பயணத்தில் வாகனத்தில் தொழக்கூடியவர்கள். நபி அவர்கள் நஃபில் தொழுகை தொழுதார்கள். இந்த காலகட்டத்திலே நம்முடைய வாகனத்தில் நாம் நம்முடைய சொந்தமான காரில் பயணிக்கிறோம் என்று சொன்னால், உதாரணத்திற்கு ரசூல் அவர்கள் எப்படி வாகனத்தை நிப்பாட்டி கீழே இறங்கி தொழுவார்களோ கடமையான தொழுகை, அதே போல் தான் நாமும் என்ன செய்ய வேண்டும், நிப்பாட்டி கீழே இறங்கி தான் தொழ வேண்டும். சரி, நாம் ஃப்ளைட்டில் செல்கிறோம் அல்லது ட்ரெயினில் செல்கிறோம் அல்லது கவர்மெண்ட் பஸ்ஸில் செல்கிறோம் என்று சொன்னால் அது நம்முடைய கண்ட்ரோலில் கிடையாது. அங்கு நாம் விரும்பிய இடத்தில் நிப்பாட்டி கடமையான தொழுகை தொழுவதற்கு கீழே இறங்க முடியாது. அந்த சமயத்திலே கடமையான தொழுகை தொழுதாலும் இன்ஷா அல்லாஹ் இயன்றவரை கிபிலாவை முன்னோக்கி தொழ முயற்சிக்க வேண்டும். முடியாத பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் கடமையான தொழுகையும் வேறு திசையை நோக்கி இன்ஷா அல்லாஹ் நாம் தொழலாம். எனவே பயணத்தில் தொழும் பொழுது நம்பர் 1. இரண்டாவதாக எதிரியின் அச்சத்தில் தொழும் பொழுதும் ஹிப்லாவை முன்னோக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. மூன்றாவதாக ஹிப்லா என நினைத்து வேறு திசையை நோக்கி தொழுது முடித்தவர்கள், இவர்களுக்கும் அந்த ஹிப்லா என்கிற கண்டிஷன் மன்னிக்கப்படும். அதற்கான ஒரு ஆதாரம் தான் ஜாபீர் அவர்கள் அறிவித்த இந்த செய்தி. நபி அவர்கள் மீண்டும் தொழும்படி சொல்லவில்லை, மாறாக சொன்னார்கள், கத் அஜ்ஸஅத் ஸலாத்துக்கும், உங்களுடைய தொழுகை நிறைவேறிவிட்டது, ஆகுமான தொழுகைதான். சரி, அடுத்ததாக இன்னொரு செய்தியை ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். தெரியாமல் தவறான திசையை நோக்கி தொழுதால் மீண்டும் தொழ வேண்டிய அவசியம் இல்லை, அந்த கண்டிஷன் மன்னிக்கப்படும் என்பதற்கான ஒரு சான்றுதான் என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாழ்க்கையில் பைத்துல் மக்திஸ் அல் மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலை நோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள். அதுதான் முதல் ஹிப்லா நமக்கு. சரி, மக்கத்து வாழ்க்கையில் அதை நோக்கி தான் தொழுது வந்தார்கள். மதீனா வந்த பிறகும் ஒரு 16-17 மாதங்கள் பைத்துல் மக்திஸை முன்னோக்கி தான் ரசூல் அவர்கள் தொழுகை நடத்தி வந்தார்கள், தொழுது வந்தார்கள். எதுவரை என்று சொன்னால் பக்கரா அத்தியாயம் 144வது வசனம் இறங்கியது. அந்த வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. நபியே, நீங்கள் அடிக்கடி வானத்தை நோக்கி தன்னுடைய தலையை உயர்த்துவதை நாம் பார்க்கிறோம். அடிக்கடி ரசூல் அவர்கள் பார்ப்பார்கள். அதாவது ஜிப்ரீல் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுங்கள் என்கிற செய்தியை கொண்டு வருவாரா என்கிற அந்த ஆசையிலே அடிக்கடி ரசூல் அவர்கள் பார்ப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வானத்தை நோக்கி தலையை உயர்த்தி பார்ப்பது நமக்கு தெரியும். இதோ உங்களுக்கு பிடித்த ஹிப்லாவை முன்னோக்கி நாம் உங்களை இப்போது திருப்புகிறோம். எனவே இனிமேல் தொழும் பொழுது மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி, காபத்துல்லாவை முன்னோக்கி திரும்பி தொழுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிப்லாவை மாத்தி விட்டான். பைத்துல் மக்திஸில் இருந்து காபத்துல்லாவுக்கு அல்லாஹ் மாத்தி விட்டான். எனவே இந்த சட்டம் இறங்கிய பிறகும் ஹுபாவிலே, அந்த காலத்தில் மதீனாவுக்கு சற்று வெளியே இருந்த ஒரு கிராமம், இப்போது மதீனா நகரத்திலே உள்ளே இருக்கிறது ஹுபா என்கிற பகுதி, ஒரு கிராமம். இந்த ஹுபாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் அல் மஸ்ஜிது நபவிக்கு முன்பாகவே ரசூல் அவர்கள் ஹுபாவில் தான் பள்ளிவாசலை கட்டினார்கள். அந்த பள்ளிவாசலில் சஹாபாக்கள் ஃபஜர் தொழுகையை அதே பழைய ஹிப்லா பைத்துல் மக்திஸை முன்னோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு சஹாபி வந்து என்ன அறிவிக்கிறார்? நேற்று இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வசனம் இறங்கியது. அந்த வசனத்திலே இனிமேல் கஅபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். எனவே நீங்கள் எல்லோரும் கஅபத்துல்லாவை முன்னோக்கி தொழுங்கள் என்று சொல்ல, தொழுது கொண்டிருந்த அந்த மக்கள் பைத்துல் மக்திஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த, ஷாம் நாடு பலஸ்தீனை நோக்கி தொழுது கொண்டிருந்த அந்த மக்கள் ஃபஸ்ததாரு அப்படியே திரும்பி கஅபத்துல்லாவை முன்னோக்கி அடுத்து தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றினார்கள். சரி, இந்த செய்தியில் பாருங்கள், தொழுகையின் ஒரு பகுதி ஹிப்லா மாற்றப்பட்ட பிறகும் சட்டம் தெரியாமல் பழைய ஹிப்லாவை முன்னோக்கி அவர்கள் தொழுதார்களா இல்லையா? தொழுகையின் ஒரு பகுதிக்கு பிறகுதானே, தொழுது முடித்த பிறகுதானே மிஞ்சிருக்கக்கூடிய தொழுகையை கஅபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதார்கள். அவர்கள் தெரியாமல், சட்டம் தெரியாமல் பைத்துல் மக்திஸை முன்னோக்கி தொழுத, வேற டைரக்ஷனில் தொழுத அந்த பகுதியை மீண்டும் திருப்பி தொழுதார்களா? அல்லது ரசூல் அவர்கள் இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட பொழுது அந்த சட்டத்தை சொன்னார்களா என்று கேட்டால் இல்லை. எனவே இதை நாம் எடுத்துக்கொண்டு ஆதாரமாக என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? ஹிப்லா எது என்று தெரியாமல் தவறுதலாக வேற டைரக்ஷனில் நாம் தொழுதால் நாம் மீண்டும் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, தொழும் பொழுது தப்பான டைரக்ஷன் என்று தெரிந்தால் எவ்வளவு தொழுது இருக்கிறோமோ அதை மீண்டும் நாம் தொழ வேண்டிய அவசியம் இல்லை. சரியான டைரக்ஷன் தெரிந்த பிறகு நாம் அந்த கிப்லாவை நோக்கி, அந்த திசையை நோக்கி திரும்பி விட வேண்டும். சில சமயம் வீட்டில் கூட நாம் தொழும் பொழுது தப்பான டைரக்ஷனிலே, குறிப்பாக மற்றவர்களுடைய வீட்டுக்கு போகும் பொழுது தவறான டைரக்ஷனில் நாம் தொழ வாய்ப்புகள் உண்டு. அப்போது யாராவது வந்து இது இல்லை ஹிப்லா இது என்று சொல்ல அப்படியே தொழுகையில் இருந்தபடியே மாறிவிட வேண்டும். தொழுகை விட தேவையில்லை. ஏற்கனவே தொழுது முடித்த ரக்காத்துகளை மீண்டும் தொழ தேவையில்லை. எனவே அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, ஹிப்லாவை முன்னோக்கி தொழுவது கட்டாய கடமை. அந்த ஹிப்லா நமக்கு பொறுத்தவரையில், நாம் இருக்கக்கூடிய பகுதி பொறுத்தவரையில் நார்த் வெஸ்டில் இருக்கிறது. சூரியன் மறையக்கூடிய திசையில் வடக்கு பக்கமாக இருக்கிறது. இந்த திசையை அடிப்படையாக கொண்டு நாம் என்ன செய்யலாம்? பகல் நேரமாக இருந்தால் சூரியனை பார்த்து, சூரியன் எங்கு மறைகிறது என்கிற அந்த திசையை பார்த்து வடக்கு பகுதி எது என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்து சரியாக தொழலாம். அல்லது இந்த காலத்தில் இருக்கக்கூடிய கெட்ஜெட்ஸ், அந்த ஹிபிலா பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இது அனைத்தும் இல்லாமல் இரவு நேரமாக இருக்கிறது, மேகமூட்டமாக இருக்கிறது, கையில் போன் இல்லை ஹிபிலா கண்டுபிடிப்பதற்கு, அப்படிப்பட்ட தருணங்கள் இருந்து எது ஹிபிலா என்று கண்டுபிடிக்க முயற்சிக்க வேண்டும். முயற்சி செய்த பிறகு ஒரு திசையை நோக்கி நாம் தொழ வேண்டும். அந்த திசை தவறான திசையாக இருந்தாலும் அதை மீண்டும் நாம் தொழ தேவையில்லை, அல்லாஹ் மன்னிப்பான். அந்த திசையை முன்னோக்கி தொழாமலும் நம்முடைய தொழுகை இன்ஷா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல்தான் எதிரிகளுடைய அச்சம் இருந்தாலும் கிபிலாவை முன்னோக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. அதே போல்தான் பயணத்தில் இருக்கும் பொழுது வாகனத்தில் தொழ வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் அது கடமையான தொழுகையாக இருக்கட்டும், சொந்த வண்டி இல்லாமல் பிறருடைய வண்டி இல்லாமல் இருக்கும் பொழுது குறிப்பாக. அதே போல நஃபில் தொழுகையாக இருந்தால் ரசூல் அவர்களும் ஹிப்லா இல்லாமலே தொழுதிருக்கிறார்கள். இப்படி ஹிப்லா தொடர்பான சில முக்கியமான சட்டங்கள் இது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே வேறு ஒரு சட்டத்தோடு நாம் சந்திப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் ஒவ்வொரு இபாதத்தை பற்றி மார்க்க சட்டங்களை அறிந்து அந்த வணக்கத்தை சீராக, சிறப்பாக, முறையாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.